சாய்ராம். பாபா வந்து ஷிரடியில் வாழ்ந்த பொழுது கோதுமை மாவை அரைத்து காலரா நோயை விரட்டினார். அது எப்படின்னா அதை பார்க்கலாம். அதை வந்து பாபா வாழ்ந்த காலத்தில் வந்து திடீர் ஒரு நாள் என்ன பண்ணார்னா, காலம்புரை வாய் கொப்பளிச்சுட்டு முகம்லாம் அலம்பிட்டு ஒரு சாக்கு எடுத்துன்னு உட்கார்றார். அங்கே ஒரு திருகையை வச்சு ஒரு கோதுமை மூட்டையை வைக்கிறார். வச்சு என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்சமாக அந்த திருகையில் போட்டு கோதுமை மாவு அரைக்கிறார். இப்போ தான் வந்து கிரைண்டரு, மிக்சி, இந்த அரைக்கிறதுக்கெல்லாம் மிஷின் வந்துடுச்சு. அப்போ வந்து கல் தான், கீழே ஒரு கல், மேலே ஒரு கல் இருக்கும். அதில் வந்து ஒரு கணை அப்படின்னு இருக்கும், அது சுற்றுறதுக்கு. அதுதான் திருகையை சுற்றி இந்த மாவை உடைக்கிறது. அதை எடுத்து வச்சு என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாவை அரைச்சிட்டு இருக்கார். இப்போ இந்த சிரடி மக்களுக்கெல்லாம் வந்து இந்த செய்தி வந்து பரகுது. என்னென்னா, பாபா மாவு அரைக்கிறார், பாபா கோதுமை மாவு அரைக்கிறார்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தோன்னே எல்லாரும் அங்கே வேடிக்கை பார்க்க வராங்க. அப்போ எதுக்கு பார்க்க வரும்போது பாபா எதுக்காக மாவு அரைக்கிறார்? ஏன்னா பாபாவுக்கு வந்து குடும்பம் கிடையாது, பிள்ளை குட்டிகள்லாம் கிடையாது, இவர் எதுக்கு அரைக்கிறார்? சரி, அரசு நம்மள்ட்ட கொடுக்க போகிறாரோ அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து பாபா தள்ளுங்க நாங்கள் அரைக்கிறோன்னு சொல்லும்போது கோவப்பட்டாலும் சரி அரைக்கட்டும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு 4 பேரை அரைக்க விட்றாரு. அவங்களும் அந்த மாவை அரைக்கிறாங்க. அரைச்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அவங்கள வந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மாவை வந்து பங்கு போட்டு எடுத்துக்கிறதுக்காக பங்கு பிரிக்கிறோன்னு சொல்கிறாங்க. அப்போ பாபா என்ன பண்ணுறாரு, கடும் கோபம் கொண்டு என்ன பண்ணுறாருன்னா, என்ன உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா, யார் உங்கள் வீட்டு அப்பன் வீட்டு சொத்தா இது அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. திட்டிட்டு பாபா திட்டினா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்னு மக்களுக்கு தெரியும். சரின்னு எல்லாம் ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த கோதுமை மாவை எடுத்துக்கொண்ட அந்த கிராமத்தின் எல்லையில் கொட்டுமாறு சொல்கிறார். சரின்னு கொட்டுறாங்க. அது எதுக்காக பாபா அந்த கோதுமை மாவை அரைத்தார்னா, காலரா நோய் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ வந்து கொரோனா வந்து கொத்து கொத்தாக மாண்டு போனார்கள். அப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்ம இருப்போமா, எவ்வளோ நம்ம அந்த அந்த இடத்துல இக்கட்டான சூழ்நிலை எவ்வளோ கடந்து வந்திருப்போம். அது மாதிரி அந்த காலரா வந்தப்போ எல்லாம் வந்து மாண்டு போகிறாங்க. அப்போ வந்து கர்மா என்னும் கீழே கல்ல கர்மாவாகவும், மேலே இருக்கிற கல்லை பக்தியாகவும், அந்த பிடித்து சுத்தக்கூடிய கணை அச்சமோ அதை வந்து ஞானமாகும். ஞானம் இருந்தால் பக்தி வந்துடும், பக்தி இருந்தால் அந்த கர்மாவை அழித்து விடலாம். அந்த கர்மாவை என்ன பண்ணுறாரு, அந்த ஞானத்தினால கர்மாவை அரைத்து தவிடு பொடியாக்குறார். அதாவது வீட்டிலலாம் நம்ம பேசிப்போம், ஏதாவது கஷ்டப்படுறோம், துன்பமாக இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நீ ஒன்று போப்பா, ஒன்றா தவிடு பொடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி இங்கே பேசுவாங்க. நிறைய பேருக்கு, பெரியவர்களுக்கெல்லாம் அது தெரியும், தவிடு பொடி ஆகிடும் உன்னுடைய பிரச்சனைகள்லாம் அப்படின்னு. அதேமாதிரி பாபா என்ன பண்ணியிருக்கா, அதான் ஒவ்வொரு சொல்கிற விஷயத்துக்கு பின்னாடி ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கும், தேடுனா அதுக்கு பதில் கிடைக்கும். பாபா அந்த கோதுமையை தவிடு பொடியாக்கி காலரா நோயை விரட்டினார். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு, பிளேக் நோய் வந்திருக்கு, அதையும் அழித்திருக்கிறார். குஷ்டரோகம் வந்து இப்போல்லாம் நீங்கள் தெரியவே தெரியாது, எங்கேயுமே கிடையாது, 1 2 இருக்கிறதே பெரிய விஷயம். அப்போ துனி எனும் புனித நெருப்பை உருவாக்கி குஷ்டரோகத்தையும் அழித்திருக்கிறார். அப்படியேப்பட்ட மகான், அவருடைய ஆசீர்வாதம் பரிபூரணம்.